கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாலிபன் பிரபல போதகராகிய டி எல் மூடி அவர்களிடம் வந்து, நான் ரட்சிக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று என்னால் உணர முடியவில்லையே, நான் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட்டேன், பாவ மன்னிப்பின் சந்தோஷம் கொஞ்ச நாள் எனக்குள்ளே இருந்தது, ஆனாலும் அநேக காரியங்களை செய்து விட்டதனால இப்பொழுது என்னுடைய ரட்சிப்பை உணர்ந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லையே, நான் உண்மையிலேயே பாதுகாப்பான ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறேனா என்று எனக்கு சந்தேகம் இருக்கிறது, என்ன செய்ய என்று கேட்டார். அப்பொழுது டி எல் மூடி அவர்கள் சொன்னார், ஆதியிலே நோவா பேழையை கர்த்தருடைய கட்டளையின்படி உண்டாக்கினான். அவர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்து முடித்தான். பேழைக்குள்ளே பிரவேசித்து ஏழு நாள் கழித்துத்தான் பெருவெள்ளம் உண்டானது. ஜீவராசிகள் எல்லாம் அழிந்த போது அவன் அந்த பேழைக்குள்ளே பாதுகாப்பாய் இருப்பதாக உணர்ந்தானா, அல்லது இந்த பேழையிலே எங்காவது துவாரம் ஏற்பட்டு நாம் எல்லாரும் கவிழ்ந்து விடுவோமோ என்று பயப்பட்டானா என்று கேட்டார். இல்லை, அவன் கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்ததுனால கர்த்தர் அவனை உள்ளே விட்டு பேழையின் கதவை அடைத்தார். எனவே கர்த்தர் எல்லாவற்றையும் அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார், அவருடைய பாதுகாப்பில் இருக்கிறேன் என்று அவன் உணர்ந்தான். அப்படி அவன் உணராமல் பயப்பட்டு கொண்டே இருந்தாலும் அப்பொழுதும் அவன் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறான். ஏனென்றால் அது கர்த்தருடைய கட்டளையின்படி உண்டு பண்ணின பேழை. அவரே அதை செய்து முடிக்க பலத்தையும் புத்தியையும் யுக்தியையும் ஞானத்தையும் தந்தவர். அவர் அவர்களையும் ஜீவராசிகளையும் காக்க வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் ஒரு கருவியாகத்தான் அவன் இருந்தான். பூமியிலே வித்தை உயிரோடு காப்பதற்காக அவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருந்தான். எனவே அவன் பேழைக்குள் இருக்கும் வரை பாதுகாப்பாகத்தான் இருக்கிறான். அதை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் ஒன்றுமில்லை. அதே போல் நீ பாவங்களை அறிக்கையிட்டு தேவகுமாரனோடு ஒப்புரவான பின்பு நீ என்ன செய்தாலும் ஆண்டவர் உன்னை தண்டித்து சுத்தப்படுத்துவார், ஆனால் தள்ளிவிட மாட்டார். அந்த நம்பிக்கையோடு அவரை பற்றிக்கொள். என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று தேவகுமாரன் வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே அவர் தள்ளாவிட்டால் நீ ஒருபோதும் விழுந்து போக மாட்டாய், அந்த விசுவாசத்தோடு இரு என்று அவனை தேற்றினார். ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
ரோமர் எட்டு முப்பத்தி மூணு, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆம், தேவனால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே அவருடைய கிருபையின் மீதும் அவர் நம் மீது வைத்த அன்பின் மீதும் நாம் நம்பிக்கையாயிருப்போம். தேவகுமாரனையே நமக்கு தந்தருளினவர் அவரோடு கூட மற்ற நன்மைகளை அருளாதிருப்பது எப்படி? அப்படியானால் பெரிதான ஒன்றையே நமக்கு கொடுத்து விட்டவர் சிறிதானவைகளை தரமாட்டாரா? இந்த விசுவாசத்தோடு நாம் அவரை உறுதியாக பற்றி கொண்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.